Vijay நடத்தும் தமிழக வெற்றிக் கழக மாநாடு Madurai யை குலுக்கிவிட்டது. இந்த மாநாட்டுக்கு வந்த ரசிகர் கூட்டம், தொண்டர் கூட்டத்தை பார்த்து மற்ற அரசியல் கட்சிகள் விழி பிதுங்கி போய் உள்ளன. மதியம் தொடங்க வேண்டிய மாநாட்டில் காலையில் இருந்தே தொண்டர்கள் குவிந்து விட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டத்தை பார்த்து இனிமேல் இந்த கட்சி யாருடைய ஓட்டை தேர்தலில் பிரிக்கும் என்ற பேச்சு அடிபடத் தொடங்கியுள்ளது. ஆளுங்கட்சி ஓட்டை பிரிக்குமா அல்லது அதிமுக ஓட்டை பிரிக்குமா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. சீமானின் நாம் தமிழர் கட்சி கூட தங்களுடைய ஓட்டு விஜய் கட்சியால் பிரிக்கப்படுமா என்ற பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் விஜய் தேர்தலுக்கு முழுமையாக வராமலேயே தான் ஒரு பெரிய சக்தி என்பதை தனது திரைப்படங்களில் நடிப்பதன் மூலம் கிடைத்த தனது ஆதரவை வைத்து காட்டியுள்ளார். இது.